வணக்கம் மக்களே, welcome to Nithya's Farming. இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன காமிக்க போறேன்னா, எங்கள் தோட்டத்தை அறுவடை செஞ்ச சிகப்பு முத்து சோளத்தையும் பல வண்ண முத்து சோளத்தையும் தான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா அறுவடை பண்ணி ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க, இப்போ நான் முதல்ல உரிக்கிற முத்து சோளம் பார்த்தீங்கன்னா பல வண்ண முத்து சோளம், அதாவது இங்கிலீஷில் மல்டி கலர் கார்ன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரே கரு தான், ஆனால் பத்து கலருக்கு மேலே இதில் முத்து சோளம் இருக்கும். இது பச்சையாக சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வெவிச்சு கூட சாப்பிடலாம், ரெண்டுத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதோட சீட்ஸ் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்கள் யாருக்காவது வேணால் ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் மெசேஜ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ அடுத்து உங்களுக்கு ஒரு முத்து சோளம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது என்ன கலர் முத்து சோளம்னு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா இது அதிலே கொஞ்சம் நல்லா டார்க் கலராக வர முத்து சோளம் தான், மல்டி கலர்லேயே. இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் வராது, இந்த வெரைட்டியில் ஃபுல் பர்பிள் தான் அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கறது சிகப்பு முத்து சோளம். இதோட சீட்ஸும் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்கள் யாருக்காவது வேணால் ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து அதிக சத்து இருக்கிற முத்து சோளம். இந்த முத்து சோளத்தை நம்ம வெவிச்சு சாப்பிட்டோன்னா நம்மளோட ஹீமோகுளோபின் லெவல் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி ஆய்வுலாம் சொல்கிறாங்க. எனக்கு இதை வெவிச்சு சாப்பிடவும் பிடிக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இந்த முத்து சோளம் எங்கள்கிட்ட அதிகமாக கிடைக்கும் பொழுது வந்து இதோட மாவு, அதாவது முத்து சோளத்தை எடுத்துகிட்டு போயிட்டு கடையில் அரைச்சி ரொட்டி சுடுவோம், ரொம்ப நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எங்கள் கொத்தரங்காய் கொல்லி முடிஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து இடையில இடையில வந்து ஊனியிருந்தேன் முத்து சோளம் விதை எடுக்கிறதுக்காக. அதையும் நான் வந்து இன்னைக்கு அறுவடை பண்ணிக்கிறேன். வெயில் நல்லா அடி அடிக்கும் பொழுதே நம்ம வந்து அறுவடை பண்ணிடணும். முடிஞ்ச வரைக்கும் அந்த செடியிலேயே கருது நல்லா காய விட்டு எடுங்க. அப்போ வந்து நீங்கள் ரொம்ப நாளைக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காக தான் நீங்கள் மழை பெய்யும் போதோ காலையிலயோ வந்து அறுவடை பண்ணிங்கன்னா லைட்டாக ஈரப்பதம் இருக்கும். நம்மளுக்கு வந்து அறுவடை பண்ணி நம்ம எடுத்து வச்சிருப்போம். சீக்கிரமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்ணம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதால நல்லா வெயில் அடிக்கிற டைம்ல வந்து இந்த மாதிரி அறுவடை பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கும் நல்லா இருக்கும். நாம பறிச்சதுக்கு அப்புறமும் ஒரு ரெண்டு நாள் வந்து வெயிலே வந்து காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து ரெட் கலர் இருக்கும், அப்புறம் கொஞ்சம் ஒயிட் கலர்.
அது கருத உரிச்சு அப்படியே காமி.
இது ரெண்டு தான் இந்த இடத்துல போட்டிருந்தேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ரெட்டாக தான் இருக்குமே எல்லாமே. இது வந்து அவ்வளோ நல்லது, குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு நல்லதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் மஞ்சள் முத்து சோளம், வெள்ளை கலர்ல இருக்கிற முத்து சோளம், நம்ம பொறிக்கக்கூடிய முத்து சோளம், இதுவுமே இதோட சீட்ஸுமே என்கிட்ட அவைலபிளாக இருக்குது, நீங்கள் அதையும் வாங்கிக்கலாம். அது இல்லாமல் நூறுக்கும் மேற்பட்ட காய்கறி விதைகளும் இருக்குது, அதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாமே எங்கள் தோட்டத்தில் இயற்கை முறையில் எங்கள் உணவு தேவைக்காக நான் உற்பத்தி பண்ணுறது தான். அதில் இருக்கிற விதையை தான் எடுத்து உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். இப்போதான் நாங்கள் புதுசாக இதெல்லாம் அறுவடை பண்ணுறதால எங்களோட முளைப்பு திறன், விதைகளோட முளைப்பு திறன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்கின எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா முளைச்சிருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப thanks. இப்போதான் நாங்கள் புதுசாக இதெல்லாம் அறுவடை பண்ணுறதால எங்களோட முளைப்பு திறன், விதைகளோட முளைப்பு திறன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்கின எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா முளைச்சிருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப thanks.